உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். ஸோ அரசியல் நிலவரங்கள் இருக்கு இல்லையா? இப்போ இங்கு வந்துட்டு ஒரு 4 முனை போட்டியாக இப்போ அமைஞ்சிருக்கு. ஸோ அதுதான் யதார்த்த உண்மையும் கூட. இதில் டிஎம்கே சார்ந்து ஒரு அணி, அதாவது ஐஎன்டிஏ கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி இருக்குது. அடுத்து இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே சார்ந்து ஒரு கூட்டணி. அடுத்து மூன்றாவதாக இருக்கக்கூடியது என்டிஏ கூட்டணி, பாஜகவை சார்ந்து ஒரு கூட்டணி. அடுத்து நான்காவது நாங்கள் எப்போதுமே தனித்து அப்படிங்கிறதுல நாம் தமிழர் கட்சி. ஸோ இப்படியாக 4 முனை போட்டிகள் இப்போ அமைந்திருக்கிறது. இதில் யாருக்கு வாய்ப்பு இருக்குது? ஏப்ரல் 19 ஓட்டு போடக்கூடிய நாளாக இருக்குது. ஸோ குறுகிய காலம்தான். இப்போ ஒரு 10 ஆண்டுகள் தேசிய ஜனநாயக கூட்டணி திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு மாற்று இன்னொரு அணி கட்டமைக்கப்படுமா, வருவார்களா, இல்லை இவர்களே மீண்டும் ஆட்சி அமைப்பார்களா இப்படிங்கிற இந்த கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது களம்? ஏன்னா இங்கு 4 முனை போட்டி இருந்தாலும் யதார்த்த உண்மை எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் டிஎம்கே, ஸோ அவர்களுடைய கூட்டணியோட பலமும் ஒன்று இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் அந்த கூட்டணியில் எந்த ஒரு பிளவும் இல்லாமல் சுமூகமாக வந்துட்டு இப்போ அந்த கூட்டணியோட இது பிரச்சாரம் போய்கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி. ஸோ இந்த கூட்டணியிலையும் அந்த பிரச்சார யுக்திகள் வந்து போய்கொண்டிருக்கிறது. அடுத்து ஏடிஎம்கே இருக்கு இல்லையா? ஸோ இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரதான கட்சி. ஸோ இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக, அதிக எம்பிகளை கொண்ட கட்சியாக ஏடிஎம்கே இருந்தது இல்லையா? ஸோ இந்த கட்சியோட இது வேட்பாளர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இங்கு ஒரு ஃபெமிலியரான பேஸ் இல்லையோ இந்த 39 நாடாளுமன்ற தொகுதியிலும் அப்படிங்கிறது பலருடைய விமர்சனங்களாகவும் இருக்குது. ஆனால் அதே வேறு மாதிரியும் சில நேரங்களில் பேசுவாங்க. ஸோ கொடுத்தவருக்கே கொடுக்குறாங்க, அடுத்து வாரிசுக்கே கொடுக்குறாங்க, இப்படியான ஒரு கேள்விகள்லாம் இருக்கும் இல்லையா? ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஒரு புதுமுகங்களை வந்து இறக்கியிருக்கும் போது அது வந்து பாருங்கள், பாராட்டத்தானே வேணும். ஆனால் பயமோ அப்படிங்கிற இந்த கேள்விகள் இருக்குது. ஸோ இது எப்படியாக இந்த ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு இங்கே எடுபட போகுது அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் அவர்கள் எப்போதும் அவர்களுக்கென்று ஒரு பாதையை அமைத்து அந்த பாதையில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்குது. ஓகே, அது ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இது நோட்டாவுக்கு கீழே அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இப்போ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துட்டு அது சார்ந்து ஒரு கூட்டணி அப்படிங்கிறது இங்கு பலருக்கும் வந்துட்டு ஒரு ஆச்சரியமான ஒரு விடயமாக தான் இருக்கும். ஸோ என்ன நடக்குது தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வலுவான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் எப்படியாக கூட்டணி அமைக்கப்பட்டால் எப்படியாக வந்துட்டு வாக்கை பெறலாம் அப்படிங்கிறதுல ஒரு நல்ல ஒரு வழிமுறை இருக்குது. ஸோ அப்போ அதனால தான் என்னென்னா டிஎம்கே அலையன்ஸ் ஒன்று, பிஜேபி அலையன்ஸு அப்படிங்கிற இந்த ரெண்டு அலையன்ஸில், ரைட்டுங்களா? ஸோ அடுத்து ஏடிஎம்கே அண்டு நாம் தமிழர் அப்படிங்கிறது களம் மாறி இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது எந்த அளவிற்கு வந்துட்டு இந்த களம் மாற்றம் உறுதிப்படுத்தப்படும், ஓட்டு வங்கியாக மாறும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பல இடங்களை நம்ம வந்துட்டு கேட்கும்போது, பார்க்கும்போது, பலருடைய பேசக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது இப்போ நான் சொன்ன இந்த விடயங்கள் தான் வந்துட்டு அவர்களுடைய பேச்சிலிருந்தே இருக்குது. சரி, வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏடிஎம்கே கொஞ்சம் அதில் சறுக்கிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் சொல்கிறாங்க. ஆனால் அது கள நிலவரம் எப்படியாக மாறுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ அந்த வகையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா டிஎம்கே அலையன்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 25லிருந்து 35க்குள்ளே வந்துட்டு அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இதுவும் கேள்விகள் தான். நம்ம எதையுமே வந்துட்டு இதுதான் அப்படின்ட்டு நம்ம சொல்லலை. பலரும் இப்போ பேசக்கூடிய விடயங்கள், அதாவது டீக்கடை பெஞ்சு தான், நான் அந்த விடயங்களை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரைட்டுங்களா? அடுத்து இன்னொரு பக்கம் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா 4லிருந்து 10 இடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது சாத்தியமா அப்படிங்கிறது எப்போதும் நான் சொல்லக்கூடிய அதே வார்த்தை தான், பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது. ஆனால் நாம் தமிழர் வந்துட்டு வலுவான ஒரு பர்சன்டேஜை எடுப்பாங்க அப்படிங்கிறதும் பார்க்கப்படுது. ஏன்னா 39 தொகுதி, ஸோ 39 தொகுதியும் தனித்தனியாக 20க்கு 20, அதாவது புதுச்சேரியும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ அது வழக்கமான சீமான் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி. ஸோ அது இந்த முறையும் வாக்கை அதிகப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்புள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஏன்னா சின்னம் பறி போயிருச்சு, அடுத்து வந்துட்டு மைக் சின்னம் வந்துட்டு இப்போ கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அப்படிங்கிற போது இது சின்னத்தை குழப்பம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் தம்பிகள் வந்துட்டு சின்னத்தை எந்த அளவிற்கு வந்துட்டு பப்ளிசிட்டி பண்ணணுமோ அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சின்னம் இங்கே ஒரு பிரச்சனையாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் பார்க்கப்படுது. அப்போ ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் கூட்டணி அப்படிங்கிற போது தேமுதிக. ஸோ தேமுதிகவுக்கு கொடுக்கப்பட்ட இந்த 5 சீட்டில் ஒரு சீட்டாவது வந்துருமா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குது. அதில் ஓட்டு வங்கி எப்படி இருக்கும்? ஏன்னா ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஓட்டு வங்கி உள்ள ஒரு கட்சி. ஸோ அது எடப்பாடி அவர்களுக்கு வந்துட்டு, ஏன்னா தான் ஒற்ற தலைமை கீழ் நடக்கக்கூடிய முதல் தேர்தல்ங்கிற போது ஒரு சவாலான ஒரு விடயத்தில் தான் இப்போ அவர்கள் வந்து களம் இறங்கியிருக்கிறாங்க. ஸோ எப்படியாக அவர்களுக்கு இது கை கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விடயம். டிஎம்கே கூட்டணிக்கு இத்தனை சீட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க, பிஜேபி கூட்டணிக்கு இத்தனை சீட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் ஏடிஎம்கேக்கு அதை சொல்லலையே, நாம் தமிழருக்கு சொல்லலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களிடம் இருக்கும். ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் 2லிருந்து 5 சீட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்கப்படுது. ஸோ நாம் தமிழர் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். ஸோ பர்சன்டேஜ் பெரிய அளவில் ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரமாக பார்க்கப்படுது. எந்த அளவிற்கு வந்து இந்த களம் வந்துட்டு மாறும், எப்படியாக மக்கள் மத்தியில் வந்துட்டு பிரச்சாரம் யுக்திகள் வந்துட்டு கை கொடுக்க போகுது, இதில் மக்களாகிய நாம் சிந்திக்க வேண்டிய விடயம் என்ன, இதுதான் ரொம்ப முக்கியம். யார் வெற்றி பெற போகிறாங்க, யார் என்ன அப்படின்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் நீங்கள் தான் எஜமானர்கள், ரைட்டுங்களா? ஸோ அப்போ எஜமானர்கள் உங்களுக்கான ஊழியரை தேர்ந்தெடுக்க போகிறீங்க. அப்போ அந்த ஊழியர் உங்களுக்கு சரியான நபராக இருக்க வேண்டும் இல்லையா? ஸோ அந்த பணியை செய்யக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ஊழியரை வந்துட்டு நீங்கள் காசுக்கு விலை போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு ஒரு வேலையாளை நீங்கள் தேர்வு செய்ய நினைக்கிறீங்க. இந்த வேலையாளை வந்துட்டு நீங்கள் எப்படி தேர்வு செய்வீங்க? உங்கள் வீட்டு வேலைக்கு வந்துட்டு பல பேர் வந்தாலும் அவர்களை எப்படி தேர்வு செய்வீங்க? அதுக்கு ஊதியம் நீங்கள் தான் கொடுக்க போகிறீங்க. ஸோ அப்படி ஊதியம் கொடுக்கக்கூடிய நபரை நீங்கள் சரியான நபரை தானே தேர்ந்தெடுப்பீங்க. ஒருவேளை சரிப்பா ஓகே பரவாயில்ல, நீ எவ்வளவு தர்ற, ஸோ நீ தர்றியா, ஸோ அப்போ உன்னைய நான் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறேன், நீ வீட்டு வேலையை பாரு அப்படின்னா அவரிடத்தில் நீங்கள் பணத்தை வாங்கி கொண்டு ஒரு வேலை நபரை வேலையாளை நீங்கள் தேர்வு செய்தீர்களானால் அவர்களிடத்தில் நீங்கள் வேலை வாங்க முடியுமா? கடைசியில் அவர் எஜமானாக மாறிடுவார், நீங்கள் தான் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி மாறிடும். அப்போ எஜமானர் வேலையாளுக்கு பம்மி வாழ வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஸோ எதை எப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ நம்ம பொதுமக்கள் 5 வருடத்திற்கு ஒரு முறை தான் உங்களுக்கு இப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. உங்கள் வாக்கை நீங்கள் பணத்திற்கு விலை பேசி விட்டுறாதீங்க. ஏன்னா எஜமானர்கள் நீங்கள் தான். எஜமானரே பணத்தை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு பணி செய்ய வரக்கூடிய ஊழியரிடத்தில் நேர்மையை எதிர்பார்க்க முடியாது.
இங்கே ஒரு கலாச்சாரம் இருக்குது, எவ்வளவு தர்றாங்க, அவங்க எவ்வளவு தருவாங்க, இவங்க எவ்வளவு தருவாங்க அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம். இது வந்துட்டு ஒரு ஏன் இப்படியான ஒரு கலாச்சாரமாக மாறி இருக்குது? ஸோ ஒரு ஓட்டோடைய நம்மளுடைய நமக்கு இருக்கக்கூடிய இந்த பவருக்கு என்ன மதிப்புங்கிறது தெரியாமல் இப்படியாக, ஏன்னா எல்லாமே அரசியல், அரசியல் சார்ந்து தான் அனைத்துமே நடக்கும்போது அப்படியான அரசியல் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நபர்கள், ஆனால் தெரிந்தும் அதில் பணத்திற்கு பணம் கிடைக்குமா, ஓட்டுக்கு எவ்வளவு தருவாங்க, இவர்கள் எவ்வளவு தருவாங்க, அவர்கள் எவ்வளவு தருவாங்க, வேறு என்ன கிடைக்கும், இது எப்படியான ஒரு நிலைப்பாடு தெரியல. இது வேண்டாமே, அதுதான் நான் சொல்லக்கூடியது. உங்கள் தொகுதியில் கட்சி பார்த்தோம், ஏன்னா பலரும் சொல்லுவாங்க, நான் பரம்பரை பரம்பரையாக இந்த கட்சியை சேர்ந்தவர், எங்கள் அப்பா தாத்தா காலத்தில் இந்த கட்சி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. கட்சி பார்த்தோ, ஜாதி பார்த்தோ, மதம் பார்த்தோ உங்கள் ஓட்டை செலுத்தாதீர்கள். பணம் பெற்றுக்கொண்டு, அது ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர் யார் கண்டா, உங்கள் அருகிலேயே ஒரு சுயேட்சை வேட்பாளர் இருப்பார், ரொம்ப நல்லவர் இருப்பார், ஆனால் அவரை யாருமே கண்டுக்க மாட்டோம். ஸோ இப்படியாக உங்கள் தொகுதியில் அது கட்சி சார்ந்து நிற்கக்கூடிய வேட்பாளர் கூட சிறந்த வேட்பாளர்கள் பலரும் இருக்கிறாங்க. ஸோ நம்ம யார் இவருன்னு நம்ம சுட்டி காட்ட விரும்பல. ஆனால் சிறந்த நேர்மையான மக்களுக்கு உண்மையிலேயே பணி செய்யக்கூடிய நல்ல வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. அந்த கட்சி தலைமை எப்படிங்கிறத பார்ப்பதை விட அந்த கட்சியிலும் ஒரு சிறந்த வேட்பாளர்கள் இருக்கத்தானே செய்கிறாங்க. ஸோ அப்படியான நபர்களாக இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு பணி செய்யக்கூடிய நபர்களாக உங்களுக்கு தெரியுமானால், நீங்கள் அறிவீர்களானால் அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுங்க. நீங்கள் பணத்திற்கோ ஜாதி மதம் கட்சிக்கோ நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அடகு வைப்பதற்கு சமம். சரிங்களா? சரி, ஓகே. நம்ம வந்துட்டு ஸ்டார்டிங்கில் கள நிலவரம் என்ன, எப்படியாக இருக்குங்கிற பார்த்தோம். அடுத்து நம்ம ஓட்டோடைய வலிமையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இந்த பதிவு பண்ணுறோம். இதுபோல் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாங்க. ஸோ நாம் அடுத்தடுத்த கள நிலவரங்கள், சில தொகுதிகள் பற்றிய தகவலையும் வந்துட்டு உங்களோட பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். சில இடங்களில் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இடியப்ப சிக்கலும் கூட இருக்குது. ஸோ அந்த விடயம் கூட நம்ம சொல்ல தயாராக இருக்கின்றோம். ஸோ நன்றி, வணக்கம்.